பங்குடைமை கணக்கை பொறுத்தளவுல பிள்ளைகள், நீங்கள் ஏற்கனவே சில விஷயங்கள் படிச்சுட்டீங்க. அப்ப பங்குடைமை கணக்குல பிள்ளைகள் முழுமையான கணக்கு நிதி நிலைமை கூற்றையும் சேர்த்து ஒரு நாளும் எங்களினுடைய ஃபைனல் எக்ஸாமுக்கு கேள்வி வராது, எல்லாத்தையும் செய்து காட்டுண்டு. ஸோ இந்த விதமாக பங்காளர் மூலதன கணக்கு, நடைமுறை கணக்கு, லாப பகிர்வு கூற்று, சில நேரம் கடன் கணக்குகள், மொத்த உரிமையாண்மை, இந்த மாதிரி தான் கேள்விகள் எங்களுக்கு கேட்கப்படும். ஸோ முதலாவது இது வந்து ஃபைனல் எக்ஸாம் தான். இப்ப தேர்ட் டைம் எக்ஸாமுக்கு சில நேரம் உங்களுக்கு வந்து நிதிநிலைமை கூற்றும் செய்ய சொல்லி கேள்வி வந்திருக்கும். ஆனா இங்க ஃபைனல் எக்ஸாம்ல நீங்க 2025 எழுத போற ஃபைனல் எக்ஸாம்ல இந்த மாதிரி கேள்விகள் இந்த கேள்வியை போல ஒரு ஃபார்மேட்ல வர்றதாக இருக்கு. அப்ப இது வந்து பங்காளர்கள் 3 ஸ்டார் பங்குடைமையை நடத்தி செல்லுகின்ற சதுனி, ஹசுனி, நதுனி என்ற 3 பங்காளர்களுக்கு இடைப்பட்ட பங்குடைமை வணிகத்து தொடர்பான ஒரு கணக்கு இதுல தந்திருக்காங்க. கணக்கு தொடங்க முதல் நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் பிள்ளைகள், இந்த கணக்குல சேரல் இருக்கா அல்லது விலகல் இருக்கா, ஆரம்பத்திலேயா இறுதியிலையான்றதை பார்க்கணும். இந்த பங்குடைமை வணிகத்துல பாருங்க, நதுனி என்பவர் தனிப்பட்ட காரணங்களுக்காக பங்குடைமை வணிகத்திலிருந்து இளைப்பாறுவதற்கு தீர்மானித்தார். ஆகவே நீங்க முதலாவது கண்டுபிடிக்க வேண்டியது பிள்ளைகள் என்னத்தை கண்டுபிடிக்கிறீங்க? முதலாவது கண்டுபிடிக்கிறீங்க இங்க விலகல் நடக்குது, பங்குடைமை வணிகத்துல விலகல் என்றது நடக்குது என்றதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். விலகல், விலகல். அடுத்தது இந்த விலகல் எப்ப நடக்குது என்றா இறுதி திகதியில, இறுதி திகதியில இந்த விலகல் நடப்பதாக இருக்கு. சரிதானே? அப்ப இந்த விலகல் என்றதை கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது இறுதி திகதி. அப்ப கணக்கு செய்யற காலம் பாருங்க, 31/12. இங்க டிசம்பர்ல கணக்கு முடியுது பிள்ளைகள். 31/12/2020 கணக்கு முடியுது. ஆகவே இந்த நிதியாண்டு ஜனவரி 1ஆம் திகதி, அதாவது 1/1/2020 ஆரம்பிக்கப்பட்டதாக இருக்கு. சரிதானே? அப்ப இதுல அவர் விலகிற திகதி எப்பையாக இருக்குது? இறுதி திகதியாக இருக்கு பிள்ளை. இறுதி திகதியில தான் அவர் விலகிட்டு போறார். சோ நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது இறுதி விலகல், நாங்கள் கணக்கு செய்கிற காலம் எப்ப தொடங்கி எப்ப முடியுது என்றதை விளங்கிக் கொள்ளணும். ரெண்டாவது, இது தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு தெரியும் நன்மதிப்பு சீராக்கம் செய்யணும் என்ற விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே, ஆர்டர்ல முதலாவது பார்த்து கொண்டு வருவோம். 3 ஸ்டார் பங்குடைமை வணிகத்தினுடைய பங்காளர்கள் பின்வரும் தகவல்கள் உமக்கு தரப்படுகின்றன. பங்குடைமை ஒப்பந்தமானது கீழ்வரும் இணக்கப்பாடுகளை கொண்டுள்ளது. என்னென்ன இணக்கப்பாடுகள்ன்றதை பாருங்க. மூலதன கணக்கு மீதிகளுக்கு ஆண்டுக்கு 12% வட்டி பெற உரித்துடையவர்கள். ஹசுனி மட்டும் 60,000 மாதாந்த சம்பளம், மாசம் 60,000 என்றா பிள்ளைகள் வருஷத்துக்கு 7,20,000, 720,000 ஹசுனிக்கு மட்டும் சம்பளம் கிடைக்கும். பங்காளர்களினுடைய விவரம் தந்திருக்காங்க. முதலாவது நாங்க மூலதன கணக்கு நடைமுறை கணக்கினுடைய ஆரம்ப மீதியை பதிஞ்சு கொள்வோம். மூலதன கணக்கு 7,500, 3 சைபர் இல்லாமலே செய்யறன் பிள்ளைகள். ஹசுனிக்கு 9,000, நதுனிக்கு 12,000. சரியா? மூலதன கணக்கு மீதிகள் இருக்குது. அப்ப நேரடியா எங்களுக்கு தெரிய போகுது இங்க மூலதன வட்டி. மூலதன வட்டி நாங்கள் எதுக்கு செய்ய போறோம் பிள்ளைகள்? இந்த ஆரம்ப மூலதன கணக்கு மீதிகளுக்கு செய்ய போறோம். ஓகே, ஆகவே தேறிய லாபம் இங்க திருத்துவதற்கு ஒன்றும் சொல்லப்படையில. அப்ப தேறிய லாபம் வந்து பகிர்வு செயல்முறைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அதுல முதலாவது விஷயம் பார்க்க போறோம், மூலதன வட்டி. முதலாவது மூலதன வட்டியில எத்தனை சதவீதம் சொல்லியிருக்காங்க பாருங்க பிள்ளைகள், 12%. ஆகவே இங்க சதுனி, ஹசுனி, நதுனி பேரை போட்டுக்கொள்ளுங்கோ. சதுனி, ஹசுனி, நதுனி பேர்கள் சில நேரம் ஒரே மாதிரி தெரியும், மாறி மாறி போட்டுடக்கூடாது. சரிதானே? அப்ப முதலாவது சதுனிக்கு 7,500 எத்தனை சதவீதம்? 12% வட்டி நீங்கள் பார்க்கணும். எவ்வளவு வரப்போகுது? 900 வரப்போகுது. ஹசுனிக்கு 9,000க்கு 12% 1,080,000 வரப்போகுது பிள்ளைகள். நதுனிக்கு நேரடியாக 12,000க்கு 12% 1,440,000. ஆகவே மூலதன வட்டி ஒவ்வொரு பங்காளர்களினுடைய ஆரம்ப மீதிக்கு நீங்கள் கணிப்பீடு செய்ய வேண்டும். சோ கணிப்பீடு செஞ்சா சதுனிக்கு 9 லட்சம், ஹசுனிக்கு 1,080,000, நதுனிக்கு 1,440,000. ஆகவே லாப நட்ட பகிர்வு கணக்கு வரவு என்றது லாப நட்ட பகிர்வு கூற்றுல காட்டுவீங்க பிள்ளைகள். மொத்தமாக எங்க செலவு பதிவு வரப்போகுது? பங்காளர்களினுடைய நடைமுறை கணக்குல செலவு பதிவு வரப்போகுது. ஓகே, பங்காளர் நடைமுறை கணக்குல நாங்கள் செலவு பதிவை போட்டுக்கொள்ளுவோம். எவ்வளவு? மூலதன வட்டி 900, 1,080, 1,440. உங்களோட சந்தேகங்களை கடைசியா கேட்டுக்கொள்ளுங்க பிள்ளைகள். சரி, அப்ப மூலதன கணக்கு மீதிகளை பதிஞ்சினாங்க. மூலதன வட்டி சொல்லியிருக்கு. லாப நட்ட பகிர்வு கணக்கு வரவு பங்காளர்களினுடைய நடைமுறை கணக்குல செலவாக இருக்கும். சோ இதுல நதுனியை மட்டும் ப்ளூ கலர்ல காட்டியிருக்க. ஏனெண்டா பிள்ளைகள் நதுனி விலகிறா. ஆகவே விலகிறதால அவரினுடைய மூலதன கணக்கை நான் செப்பரேட் பண்ணி வேற கலர்ல காட்டியிருக்கேன். சரிதானே? ரெண்டாவது பாருங்க, ஹசுனிக்கு மட்டும்தான் மாதாந்த சம்பளம் இருக்குது. சம்பளம் ஹசுனிக்கு மட்டும். ஹசுனி சோ ஹசுனிக்கு மட்டும் மாசத்துக்கு 60,000 பிள்ளைகள், வருஷத்துக்கு எவ்வளவு? 720,000 இருக்கு. சரியா? 3 சதவீதம் விட்டு சேரன் 720,000. அப்ப லாப பகிர்வுல இருந்து 720,000 கழிபட போகுது. என்னத்துக்காக? சம்பளத்துக்காக. லாப நட்ட பகிர்வு கணக்கு வரவு பகிர்வு கூற்றுல போட்டுட்டோம் பிள்ளைகள். எங்க செலவு பதிவு? பங்காளர்களினுடைய நடைமுறை கணக்குல செலவு பதிவு வரப்போகுது. சரியா? பங்காளர் நடைமுறை கணக்குல சம்பளம் என்று போட்டு யாரு? ஹசுனிக்கு மட்டும் மாறி போட்டுடுறேன். ஹசுனிக்கு மட்டும் 720,000 போட்டுக்கொள்ளும். அடுத்தது பாருங்க பிள்ளைகள், பங்காளர்களினுடைய எடுப்பனவு பரீட்சை மீதியில பிரித்தெடுக்கப்பட்ட பரீட்சை மீதியில தரப்பட்டிருக்கு. சோ எடுப்பனவு என்ன செய்யணும்? நடைமுறை கணக்குல வரவு பக்கத்துல போட்டுக்கொள்ளுங்க. எடுப்பனவு 500,000, 40,000, 250,000 அவர்களினுடைய பற்று இருக்குது. அதை நாங்கள் பதிவு செய்து ஓகே. இனி அடுத்ததா பாருங்க, நாங்கள் ஏற்கனவே பார்த்து நதுனி விலக போறா. அவர் விலகிறதுக்கான காரணங்கள் தனிப்பட்ட காரணத்துக்காக விட்டுட்டு போறா. எப்ப? வருஷ கடைசியில. புதிய லாப நட்ட வீதாசாரம் தந்திருக்காங்க. 3க்கு 2 பிள்ளைகள். பழைய லாப நட்ட வீதாசாரம் 2க்கு 2க்கு 1 என்றதாக இருக்கு. சரிதானே? அப்ப 2 லாப நட்ட வீதாசாரங்கள் தரப்பட்டிருக்கு. 31/12/2020 பங்குடைமை வணிகத்தினுடைய நன்மதிப்பானது 1,500 மதிப்பிடப்பட்டதுடன் நன்மதிப்பானது தனியான நன்மதிப்பு கணக்கினை பேணாது பங்காளர்கள் மூலதன கணக்கினூடாக சீராக்கம் செய்ய தீர்மானிக்கப்பட்டது. அப்ப நன்மதிப்பு 1,500 பிள்ளைகள். நன்மதிப்புக்கு என்ன பதிவு சொல்லி தந்தனால்? பழைய பங்காளர் மூலதன கணக்கு செலவு தொடர்ந்து இயங்கும் பங்காளர்கள் மூலதன கணக்குல வரவு. அப்ப இங்க பழைய பங்காளர் யாரு? சதுனி, ஹசுனி, நதுனி 3 பேருமே பழைய பங்காளர்கள். அப்ப இந்த 1,500 நாங்கள் பிரிச்சு கொடுக்க வேண்டும். எவ்வளவு எவ்வளவு வரப்போகுது? 600,000, 600,000, 300,000. சரிதானே? தொடர்ந்து இயங்கும் பங்காளர்கள் யாரு? நதுனி விலகிட்டு போறா. ஆகவே சதுனியும் ஹசுனியும் தான் தொடர்ந்து இயங்கும் பங்காளர்கள். எப்படி பிரிக்கிறோம்? 2க்கு 1 கண்டு புதிய லாப நட்ட வீதாசாரத்திற்கு அமைவாக நாங்கள் வரவு பதிவு வைக்கணும். அப்ப பிரிச்சு கொடுத்தா எவ்வளவு வரப்போகுது பிள்ளைகள்? 1000 இவருக்கு 500, 3,000 விட்டு சொல்றேன்னா 1 மில்லியனும் 5 லட்சமாக இருக்கும். அப்ப நன்மதிப்பு சீராகும் என்றது மறக்கக்கூடாது. பழைய பங்காளர் மூலதன கணக்குல செலவு பழைய லாப நட்ட வீதாசாரத்தின்படி தொடர்ந்து இயங்கும் பங்காளர் மூலதன கணக்குல வரவு பதிவு வரப்போகுது. அப்ப தொடர்ந்து இயங்கும் பங்காளர் என்றா நதுனி விலகினா பிறகு சதுனியும் ஹசுனியும் தொடர்ந்து இயங்கும் பங்காளர்கள். ஓகே. அப்ப நதுனிக்கு செலுத்த வேண்டிய தொகை கடன் கணக்கிற்கு மாற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்குது. பாருங்க, கீழே கடன் கணக்கு ஒன்றும் செஞ்சு காட்ட சொல்லி கேட்டிருக்காங்க. நாங்கள் கடன் கணக்கு ஒன்றும் செஞ்சு காட்ட வேண்டும். சரிதானே?
கடன் கணக்கொண்டும் அடிச்சு கொள்ளுங்க பிள்ளைகள். ஏனென்றா நதுனிக்கு செலுத்த வேண்டிய தொகை கடன் கணக்கிற்கு மாற்றப்படுது. சோ நாங்களும் ஒரு கடன் கணக்கு அடிச்சு காட்ட வேணும். சரிதானே? ஓகே. அப்ப முதலாவது பாருங்க, அதை தொடர்ந்து சொல்லியிருக்காங்க தேறிய லாபம் 4500 ஆயிரம். தேறிய லாபம் அளவு 4500. ஆகவே இதுல பாருங்க, லாப நட்ட வீதாசாரம் 3க்கு 2. என்ன பிள்ளை, சாரி, புதிய லாப நட்ட வீதாசாரம் 3க்கு 2. ஓகே, 3க்கு 2 அப்படி வரப்போகுது 900 600. ஓகே, 900 600 இருக்க போகுது. இப்ப சரியா இருக்கும் என்ன? சரிதானே? பிரச்சி, நிருஷா, அக்ஷி, ஓகே பை.
ஓம் அண்ணா.
ஓகே ஓகே ஓகே, சரி. தொடர்ந்து பாருங்க பிள்ளைகள், நாங்கள் லாப பகிர்வு செய்ய போறோம். இதுல 4500 பங்குடைமை வணிகத்தினுடைய தேறிய லாபம், அதுல 3420 மூலதன வட்டி என்ற ரீதியில நாங்கள் பிரிச்சு கொடுத்துட்டோம். அது தொடர்ந்து 720 எங்களினுடைய சம்பளம், ஹசுனியினுடைய சம்பளமாக பிரிச்சு கொடுத்துட்டோம். அதை மிஞ்சி எங்களுக்கு லாபம் இருக்க போகுது. எவ்வளவு லாபம் இருக்க போகுது? 360,000 இருக்க போகுது. 360,000 இருக்க போகுது. அப்ப இந்த 360,000 யாருக்கு கொடுக்கணும் பிள்ளைகள்? 3 பேருக்கும் கொடுக்கணும். ஏன் 3 பேருக்கும் கொடுக்கணும்? 3 பேரும் இந்த காலப்பகுதி முடிகிற வரைக்கும், என்ன, இந்த காலப்பகுதி முடிகிற வரைக்கும், இந்த காலப்பகுதி முடிகிற வரைக்கும் பங்காளர்களாக இருக்கிறாங்க. நதுனி கடைசி நாள் தான் விலகிட்டு போறான், கடைசி நாள் தான் விலகிட்டு போறா. ஆகவே நாங்கள் என்ன செய்யணும்? நதுனிக்கும் சேர்த்து லாப பகிர்வு செய்யணும். அவக்கு இந்த வருஷ லாபத்துல உரிமை இருக்குது. சரிதானே? அப்ப புதிய லாப நட்ட வீதாசாரமா பயன்படுத்துவீங்க இல்ல, 3 பேரும் இருக்கிறாங்க. பழைய லாப நட்ட வீதாசாரம் 2க்கு 2க்கு 1 என்ற விகிதத்துல நீங்கள் பிரிச்சு கொடுக்கணும். ஆகவே 360,000 அஞ்சால பிரிச்சு ஸோ 144 144 72 வரும். 2க்கு 2க்கு 1 பிரிச்சுக்கிண்டா பிள்ளைகள் லாப பகிர்வு செய்யறீங்க. 144 144 72 நதுனிக்கு வரும். அப்ப இது பங்காளர்கள் நடைமுறை கணக்குல நீங்கள் வந்து செலவு பதிவு வச்சுக்கொள்ளணும். லாபம், லாபம் இங்க 144 144 72. இதுல நடைமுறை கணக்கினுடைய ஆரம்ப மீதி பதிவு செய்யப்படையில பிள்ளைகள் பாருங்க, 3000 1200 1500.
நடைமுறை கணக்கு ஒரு ஆளுக்கு பாருங்க பிள்ளைகள், வரவு மீதியும் இருக்கா 3000. ஹசுனிக்கு வந்து 1200 வரவு மீதி இருக்குது. நதுனிக்கு 1500 செலவு மீதி. சரிதானே? ஓகே, ஸோ இவ்வளவும் பதிஞ்சிட்டோம். அப்ப இது பெரிய கஷ்டமான கணக்கு இல்ல பிள்ளைகள், இலகுவான கணக்கு. ஆனா கணக்கு முழுமைப்படுத்தப்பட வேண்டும், எல்லாட்டிக்கும் புள்ளிகள் கிடைக்காது. சரிதானே? அப்ப அடுத்தது லாபத்தை பிரிச்சு கொடுத்துட்டோம். லாபம் 360 பகிரக்கூடிய லாபம் வந்தது. லாப நட்ட வீதாசாரத்திற்கு அமைவாக நாங்கள் பிரிச்சு கொடுத்தோம். அப்ப கணக்கு கிட்டத்தட்ட செஞ்சிட்டோம். இது ஒரு மிகவும் இலகுவான கணக்கு பிள்ளைகள், கணக்கு செய்து முடிஞ்சு. ஆனா கணக்கு முழுமைப்படுத்தப்பட வேண்டும். அப்ப நான் சொன்ன பங்காளர் விலகுகின்ற சந்தர்ப்பத்துல முதலாவது சமப்படுத்த வேண்டியது யாற்று நடைமுறை கணக்கு மூலதன கணக்கு பிள்ளைகள்? யாற்றது? நிருஷ்யா அக்ஷய். விலகும் பங்காளர். ஓகே, விலகும் பங்காளரினுடைய நடைமுறை கணக்கு மூலதன கணக்கு முதலாவதாக சமப்படுத்தப்பட வேண்டும். சரிதானே? ஓகே, அப்ப முதலாவது நாங்கள் விலகும் பங்காளரினுடைய நடைமுறை கணக்கு மூலதன கணக்கை சமப்படுத்திக் கொள்ளுவோம். நீங்களும் கூட்டிக் கொள்ளுங்க பிள்ளைகள், சரியா வருகுதா இல்லையான்னு பாருங்க. இது உங்களுக்கு வித்தியாசப்பட்டா எனக்கு சொல்லுங்க. ஓகே, அப்ப முதலாவது பாருங்க, விலகும் பங்காளரினுடைய நடைமுறை கணக்கு மீதி எவ்வளவு தொகை வரப்போகுதுன்னு பாருங்க. 2762,000. இந்த 2762,000 நதுனியினுடைய நடைமுறை கணக்கு மீதி. ஒரு பங்காளர் விலகைக்குள்ள பிள்ளைகள் பங்காளரினுடைய நடைமுறை கணக்கு எங்க மாற்றம் செய்யப்படணும் பிள்ளைகள்? மூலதன கணக்கிற்கு மாற்றம் செய்யப்படணும். அப்ப இது வரவு மீதி வந்திருக்கா அல்லது செலவு மீதி வந்திருக்கா? இது வரவு மீதியா? இது வரவுல வந்தா இல்ல, இங்க மீதி சென்றது இங்க வந்தா மீதி வந்தது செலவு பக்கத்துல வரும். ஆகவே இது செலவு மீதி. அப்ப நதுனியினுடைய நடைமுறை கணக்கு மீதியை மாத்துறதுக்கு நதுனியினுடைய நடைமுறை கணக்கு வரவு பிள்ளைகள், நதுனியினுடைய மூலதன கணக்குல செலவு பதிவு வரப்போகுது 2672,000. அப்ப மூலதன கணக்குல விவரம் போடுவீங்க, நடைமுறை கணக்கு வேண்டும். நடைமுறை கணக்குல விவரம் போடுவீங்க, மூலதன கணக்கு என்று நாங்கள் விவரம் போட வேண்டும். சரிதானே? ஓகே, அப்ப முதலாவது செய்யணும் விலகும் பங்காளரினுடைய நடைமுறை கணக்கு மூலதன கணக்கிற்கு மாற்றம் செய்யப்பட வேண்டும். தொடர்ந்து மூலதன கணக்கிலையும் நீங்கள் செய்ய வேண்டியது விலகும் பங்காளரினுடைய மூலதன கணக்கைத்தான் முதலாவதாக நீங்கள் சமப்படுத்த வேண்டும். எவ்வளவு வருது? 15,062.
சரிதானே? 15,062. அப்ப இந்த 15,062 நாங்கள் யாருக்கு கொடுக்கணும் பிள்ளைகள்? நதுனி விலகிட்டு போகைக்குள்ள நதுனியோட கையில கொடுக்க வேண்டிய காசு. அப்ப 15,062 உடனடியாக செலுத்தப்படுதா? இல்ல. கேள்வியில பாருங்க, ஒரு விலகும் பங்காளர் தொகையானது கடன் கணக்கிற்கு மாற்றுவது என தீர்மானிக்கப்பட்டது. அப்ப இந்த 15,062 எங்க மாற்றம் செய்யப்படணும் பிள்ளைகள்? கடன் கணக்கிற்கு. யாரினுடைய கடன்? நதுனியினுடைய கடன். அப்ப நதுனி கடன். அப்ப இதுக்கு இரட்டை பதிவு எப்படி வரும்? நதுனி மூலதன கணக்கு வரவு 15,062, நதுனியினுடைய கடன் கணக்கு செலவு 15,062 இருக்கு. சரிதானே? அப்ப நதுனியினுடைய கடன் கணக்கு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்க அதையும் ஒருக்கா செய்து கொள்ளுங்க. ஒரு சின்ன டி ஃபார்ம் ஒன்று போட்டு அதை நோட் பண்ணி கொள்ளுங்க. நதுனி கடன் கணக்கு. ஸோ நதுனியினுடைய கடன் கணக்குல செலவு பக்கத்துல 15,062 போட்டுக் கொள்வீங்க. விவரம் நதுனி மூலதன கணக்கு விவரம் போடணும் பிள்ளைகள். மூலதன கணக்கு. சரிதானே? 15,062. சோ இதை தொடர்ந்து நீங்க நதுனியினுடைய கடன் கணக்கை சமப்படுத்தி காட்டலாம். சரிதானே? ஓகே, தொடர்ச்சியா பாருங்க. ஓகே, இப்ப பங்காளர் நடைமுறை கணக்கை சதுனிக்கும் ஹசுனிக்கும் தொடர்ந்து இயங்கும் பங்காளர்களுக்கு நாங்கள் சமப்படுத்திக் கொள்வோம். மீதி சென்றது மீதி வந்தது. நீங்களும் கழிச்சு பாருங்க சரியா வருகுதா இல்லையான்றது. சதுனியினுடைய நடைமுறை கணக்கு 3,544 வருது. ஹசுனிக்கு 704,000 வருது. சரிதானே? அப்ப இதுல நான்காவது கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க, பங்குடைமையினுடைய உரிமையாண்மை மூன்றாவது கேள்வி. சரியா? பங்குடைமையினுடைய உரிமையாண்மை கேட்கப்பட்டிருக்கு பிள்ளைகள். அப்ப பங்குடைமையில உரிமையாண்மைக்குள்ள எந்த திகதியில கேட்டிருக்கான்? 31/12/2020. அப்ப 31/12/2020 இங்க நதுனி விலகிட்டா. ஆகவே இருக்க போறது யார் யார் பிள்ளைகள்? சதுனியும் ஹசுனியும் தான் இங்க பங்காளர்களாக இருக்க போறாங்க. சரிதானே? ஆகவே நடைமுறை கணக்கு மீதி சதுனியினது 3,544,000, மூலதன ஹசுனியினுடையது 704,000 இருக்கு. ஓகே, இனிமேல் மூலதன கணக்கை சமப்படுத்திக் கொள்ளுங்கோ. மீதி சென்றது மீதி வந்தது. அப்ப சதுனி 8,100, 9,600, ஆகவே சதுனியினுடைய மூலதன கணக்கு மீதி 7,200 இறுதி திகதியில, பசுனியினுடையது 9,000 இருக்கு. 7,200 பசுனியினுடைய மூலதனம் 9,000 இருக்கு. சரிதானே? அப்ப விலகுகின்ற சந்தர்ப்பத்துல ஞாபகம் வச்சிருக்க வேண்டிய விஷயம் பிள்ளைகள், மூலதன கணக்கு நடைமுறை கணக்கு ஃபர்ஸ்டா சமப்படுத்தணும். அதுலயும் நடைமுறை கணக்கு முதலாவது சமப்படுத்தணும். நடைமுறை கணக்கு மீதே பேந்து மூலதன கணக்கிற்கு மாற்றம் செய்யப்படணும் பிள்ளைகள். பாருங்க, அதை நான் வந்து உங்களுக்கு எல்லோ கலர்ல காட்டியிருக்கேன். ஓகே, அதை தொடர்ந்து தான் நீங்கள் மூலதன கணக்கு விலகும் பங்காளர்ன்றது சமப்படுத்தி காட்டணும். அப்ப விலகும் பங்காளருக்கு செலுத்த வேண்டிய உரிமை தொகை எவ்வளவு? 15,062. இந்த 15,062 தான் நதுனியினுடைய கடன் கணக்கிற்கு மாற்றம் செய்யப்படணும். சோ இந்த 15,062க்கு ஒரு டி ஃபார்ம் அடிச்சு இங்க அதை மீதி சென்றது மீதி வந்ததுன்னு போட்டுக்கொள்ளணும் பிள்ளைகள். முழுமைப்படுத்தி கணக்கை செய்து கொள்ளுங்க. சும்மா தெரிஞ்சதுக்காண்டி மீதி சென்றது மீதி வந்தது 15,062. சரிதானே? சோ இவ்வளவு விஷயம் நீங்கள் கட்டாயம் பதிவு செய்து கொள்ளணும். உரிமையாண்மை இப்படி ஒரு சார்ட் ஒன்று போட்டுச்சீங்க. உரிமையாண்மை செய்யக்குள்ள பிள்ளைகள் ஏற்கனவே நான் உரிய தொகைகளை பதிஞ்சிட்டேன். மூலதன கணக்கு நடைமுறை கணக்கு ரெண்டும் சேர்ந்ததுதான் பங்குடைமை வணிகத்தினுடைய உரிமையாண்மை. இங்க நதுனி கடைசி நாள் விலகிட்டா, ஆகவே நதுனிக்கு அந்த என்ன இருக்காது, இறுதியில உரிமையாண்மைக்கு சொந்தக்காரரா இருக்க மாட்டா. ஏனென்றா அவ விட்டுட்டு போயிட்டா பங்குடைமை வணிகத்தை. சரிதானே? ஆகவே இப்ப டோட்டல் பண்ணிக்கொள்ளுங்க. மொத்த உரிமையாண்மை 20,448. நீங்களும் கூட்டிக் கொள்ளுங்க பிள்ளைகள். சரியா? இல்ல எல்லோ கலர்ல காட்டி இருக்கிறது தான் 31/12/2020 பங்குடைமை வணிகத்தினுடைய மொத்த உரிமையாண்மையாக இருக்கும். சரியோ? 20,448. அப்ப இங்க எல்லாமே 3 சைபர் விட்டு நான் செய்திருக்கேன். ஸோ 3 சைபர் எலிமினேட் பண்ணி எல்லா இடங்களையும் நீங்கள் காட்டிக்கொள்ள வேணும். சரியோ? ஓகே, உங்களுக்கும் 20,448 வருகுதான்னு பாருங்க பிள்ளைகள். எதுவும் வராட்டிக்கு சொல்லுங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா ஓகே இப்ப கேட்கலாம். ரச்சி எதுவும் டவுட் இருந்தா அக்ஷினிரு.
இல்லையண்ணா.
ஓகே, இது ஒரு ஈஸியான கேள்வி பிள்ளைகள்.
ஓகே.
இந்த ஒரு ஸ்ட்ரக்சர்ல தான் உங்களை அவ்வளவு கடினப்படுத்தி வராது. இது கொஞ்சம் இலகுவான கேள்வி. பேசிக்கா என்ன தெரிஞ்சிருக்கணும், விலகல்ண்டா என்னன்றது தெரிஞ்சிருக்கணும். அதுக்காண்டி பாடம் தெரியாம இந்த கேள்வியும் செய்யலாத பிள்ளைகள். நடைமுறை கணக்கு மூலதன கணக்குக்கு மாத்தணும், முதலாவதா மூலதன கணக்கு கடன் கணக்குக்கு மாத்தணும், மொத்த உரிமையாண்மை என்றா யார் யார்கிட்ட சேர்க்கணும், லாப பகிர்ந்து எதை செய்யணும், அத்தனை விஷயங்களும் இதுல நாங்க தெரிஞ்சுக்கொண்டோம். சரிதானே? ஓகே.